ஹே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, நம்ம ஒரு பழத்தை பொறிக்கிறதுக்காக போகிறோம். அப்பா அண்டானி எல்லாம் முள்ளு காடுங்க, அதுக்குள்ளே போயிட்டு இருக்கோம். பாருங்க, இந்த அளவுக்கு வீடியோ கிளியராக நான் வந்துட்டு காட்டுறேன். பாருங்க, இருக்கேன்னு. இந்த பழம் வந்துட்டு ட்ரீ டொமேட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க, மரத்தக்காளி. இது பார்த்தீங்கன்னா மரத்தில் வளரக்கூடிய ஒரு தக்காளி பழங்க, சரிங்களா? பாருங்க, ஃபுல்லும் முள்ளு காடுங்க. என் பார்த்தா தெரியும், ஃபுல்லுமே முள்ளு தாங்க, தெரியுதுங்களா? இந்த இருக்கிற காடு பாருங்க எப்படி இருக்குன்னு. இது இருக்கு பார்த்தீங்களா? இந்த காட்டுக்குள்ள இங்க பாருங்க, ட்ரீ டொமேட்டோ இருக்குங்க, தெரியுதுங்களா? இல்லை பாருங்க, இது மரத்தக்காளி. நல்லா பழுத்தா எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, இது வந்து நல்லா பழுத்தது எப்படி இருக்கு பாருங்க. பா, சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இந்த ட்ரீ டொமேட்டோவை யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்றத சொல்லுங்க. இது மரத்தில் வளரக்கூடிய தக்காளி, பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்க, நல்லா டேஸ்ட் இருக்கக்கூடியது. நம்ம பாருங்க, செடி கிளைய உடைக்காம பொறிக்கலாம். இங்க பாருங்க எப்படி இருக்கு, சூப்பராக இருக்குல்ல? இதெல்லாம் இப்போ இருக்கிற நிறைய பேத்துக்கு தெரியவே தெரியாதுங்க இந்த பழத்தை பற்றி. பாரு எப்படி இருக்குன்னு. ஏதோ நாங்கள் கீரை பொறிக்கிறதுக்காக வந்தோம். அப்போ இது எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. அத்தை இருக்கிறதெல்லாமே பொறிச்சிட்டோம். இப்போ மரம் ஃபுல்லும் காலி ஆயிடுச்சுங்க. எப்படி இருக்க பாருங்க, நாங்கள் இருக்கிற இடம் பாருங்க எப்படி இருக்கும்னு. சுற்றியும் காடு தாங்க, தெரியுங்களா? ஏ, அது மட்டும் இல்லைங்க, சொடக்கு தக்காளின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சொடக்கு தக்காளி அவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்குறாங்க ஒவ்வொரு நாட்டில் இருந்தும். இங்கே பாருங்க, இது சும்மாவே எங்கள் ஊரில் கிடைக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சும்மாவே கிடைக்குங்க. இங்கே பாருங்க எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்க. சரி, இது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் போடுறேன். அடுத்த வாரத்துக்குள்ளே இது பழுத்துடும். இது பழுத்தோன்னு இந்த வீடியோவை நான் போடுறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் சும்மா கிடைக்கக்கூடியது எங்கள் ஊரில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.